ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் 89வது பாசுரம் பார்க்க போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க. போற்றரும் சீலத்து இராமானுஜ நின் புகழ் தெரிந்து போற்றுவனேல் அது தாழ்வு அது தீரில் உன் சீர்தனக்கோர் ஏற்றமென்றே கொண்டிருக்கிலும் என் மனம் ஏத்தி அன்றி ஆற்றகில்லாது இதற்கு என் நினைவாய் என்று இட்டு அஞ்சுவனே. போற்றரும் சீலத்து ராமானுச நின் புகழ் தெரிந்து போற்றுவனேல் அது தாழ்வு அது தீரில் உன் சீர்தனக்கோர் ஏற்றம் என்றே கொண்டிருக்கிலும் என் மனம் ஏத்தி அன்றி ஆற்ற கில்லாது இதற்கு என் நினைவாய் என்று என்று இட்டு அஞ்சுவனே. பார்க்கலாம், அர்த்தம் விசேஷமான பாசுரம். போற்றருஞ்சீர் சீலத்து, தலை குட்ட முடியாத சீல குணத்தை விடு, தலை கட்ட முடியாத முடிவு, ஆஹா இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட முடியாத எண்ணிலற்ற நல்ல குணத்தை உடைய ராமானுச எம்பெருமானாரே நின் புகழ் தெரிந்து சாற்றுவரேல். தேவரருடைய குணங்களை மேன்மையை உணர்ந்து நான் பேசுவேனாகில் அது தாழ்வு. நீச்சனான நான் பேசுகிறது அது தாழ்வு, தேவரீருக்கு அவத்தியமா. அது ரொம்ப தாழ்மையான நான் உம்முடைய புகழை பேசுவது அது அவத்தியம் தானே, அது ஒரு பிரயோஜனம் இல்லாதது. அது தீரில் நான் அப்படி பேசுவதை தவிர்த்தால், அது தீரில் நான் அப்படி பேசாமல் இருந்தா, அதாவது உம்முடைய மேன்மை அவ்வளவு பெருசு, உம்மை பற்றி மிகவும் தாழ்மையான நான் பேசுவது உமக்கு ஒரு தேவையில்லாத பிரயோஜனம் இல்லாதது. சரி, நான் தான் பிரயோஜனம் இல்லையே, பேசாமல் இருப்போம் அப்படின்னு நான் இருந்தால் அது தீரில் தவிர்த்து உன் சீர்தனக்கு ஓர் ஏற்றம், அது வந்து தேவரீருடைய மேன்மைக்கு மேன்மையாகும், திருக்குணங்களுக்கு மேன்மையாகும். ஏற்றதான் ஏற்றம்னு அப்படி எழுதும், அது ஒரு நல்ல விஷயம், உமக்கு பெருமையை தரக்கூடியது. என்றே கொண்டிருக்கிலும், அப்படியே நான் புரிஞ்சுட்டேன் எனக்கு சுவாமி உம்மை ஏற்ற முடியாது, நான் ஏற்றுவது வந்து உமக்கு தாழ்வை தரக்கூடியது, அதனால் நான் பேசாமல் இருக்க போகிறேன். அதை தெரிந்து கொண்டு நான் பேசாமல் இருந்தாலும் என் மனம் எனது நெஞ்சானது ஏத்தி அன்றி தேவரீருடைய திருக்குணங்களை புகழ்தல் அல்லாது ஆட்புகழல் ஆற்றகில்லாது தரித்திருக்க முடியாது. மனசு இது பொறுத்துக்காது. என் மனசான உண்மை ஏற்றுவதை தவிர்த்து உண்மை ஏற்றுவதையே நினைத்து கொண்டிருக்கும். ஆற்றகில்லாது இதற்கு இந்த மாதிரி விஷயத்தில் என் நினைவோ என்றிட்டு அஞ்சுவேன், தேவரீர் என்ன நினைப்பீரோ என்று பயப்படுகிறேன். இதுதான் பாசுரம். புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். இப்போ நான் பாசுரம் படிக்க போகிறேன். இதுதான் பாசுரம். போற்றரும் சீலத்து இராமானுச நின் புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு அது தீரில் உன் சீர்தனக்கோர் ஏற்றம் என்றே கொண்டிருக்கிலம் என் மனம் ஏத்தி அன்றி ஆற்ற இல்லாது இதற்கு என் நினைவோ என்றிட்டு அஞ்சுவனே. நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.